வணக்கம். avinashi jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர், MITHRA TV க்காக உங்களையெல்லாம் சந்திப்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு, இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு புரிதல் இல்லாமல் இருக்காங்க நிறைய பேர். சனி திசையும் ஏழரை சனியும் குழப்பிக்குவாங்க. சார் எனக்கு சனி திசை நடக்குதாம்பாங்க. சனி திசைனா இந்த தசா புத்திகள் அது போயிடும். குரு திசை, புதன் திசை, சனி திசை மாதிரி சனி திசை வேற. ஏழரை சனிங்கிறது ஏழரை நாட்டு சனிம்பாங்க கிராமத்தில். அப்படின்னா உங்கள் ராசியில் சனி இருக்கும்போதும் ராசிக்கு முன்னும் ராசிக்கு பின்னும் சனி இருக்கும்போது ரெண்டரை ரெண்டரை வருஷமா மூணு ரெண்டரைய ஏழரை வருடமா பிரித்து அந்த ஏழரை சனியை சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்தால் அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆன உடனே விரயச்சனின்னு சொல்லுவாங்க. உங்கள் ராசி மேலே உள்ள வரும்போது ஜென்மச்சனின்னு சொல்லுவாங்க. ராசிக்கு அடுத்த கட்டத்தில் போகும்போது பாதச்சனின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் மூணு ரெண்டரை வருஷமாக சேர்ந்து ஏழரை சனி அப்படிங்கிற பேரில் ஒரு மனிதர்களுக்கு நன்மையோ தீமையோ அது செய்ய போகுது. இதில் நம்ம மக்கள் கேட்கறது, சார் எனக்கு முதல் சுத்தா, ரெண்டாவது சுத்தா, மூணாவது சுத்தா? ரெண்டாவது சுத்து ஒன்றும் செய்யாதாமா, கரெக்டுங்களா, உண்மையா? மூணாவது சுத்து பிரச்சனை பண்ணுமா, உயிரே போயிருங்கிறாங்க சிலரெல்லாம், அதெல்லாம் அப்படி வந்துருமா? முதல் சுத்து வந்தால் படாத கஷ்டப்படணுமாமா, இதெல்லாம் இப்படி இருக்கா? இப்படி வந்து நிறைய என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது கேட்பாங்க. இதுக்கான முழுமையான விளக்கம், அப்படி முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று வரும்போது பரிகாரம் என்ன, தீர்வு என்ன, இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாருக்கும் வரும். இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஏழரை சனி வரும். அதாவது நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு ஏழரை சனி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படின்னா, அந்த ஏழரை சனி நீங்கள் பிறக்கும்போது உங்கள் ராசிக்கு முன் அல்லது உங்கள் ராசியில் ராசிக்கு அப்புறமா இருந்துச்சுன்னா அது கர்ப்பச்சனி, பிறக்கும் போதே ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு எப்போ வரும் அப்படின்னா, அந்த கோச்சாரத்தில் சனி சுற்றி வரும்போது நீங்கள் ஒரு ராசியில் பிறந்திருப்பீங்க. அந்த ராசிக்கு முன் உங்கள் ராசி, ராசிக்கு பின்னில் நீங்கள் பிறக்கும்போது சனி இருந்தால் ஏழரை சனியோட பிறப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு முப்பது வருடத்துக்கு ஒரு தடவை சுற்றி வரும்போது ஏழரை சனி உங்களை தொந்தரவு பண்ணும். ஒவ்வொரு முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏழரை சனி வரும். எப்படின்னா உங்கள் ராசிக்கு அந்த ஏழரை சனி ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் இருப்பார் சனீஸ்வரன். மற்ற கிரகங்களெல்லாம் சீக்கிரமாக நகர்ந்து போயிடுவாங்க. ஒரு ராசியில் சனி நகர்றதுக்கான காலம் ரெண்டரை வருஷம்.
அப்போ ரெண்டரை வருஷ காலம் இருப்பார். அப்போ முப்பது பன்னெண்டு கட்டத்துக்கு ரெண்டரை வருஷம் போட்டிங்கன்னா முப்பது வருஷம் ஆயிரும். அதனால தான் முப்பது வருடம் வாழ்ந்தவர்களும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவர்களும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியில் இப்படியெல்லாம் ஒரு சூட்சமம் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே, கர்ப்பத்தில் இருக்கும் போதே அல்லது பிறந்த உடனேயே ஏழரை சனி வந்துச்சுன்னா, அல்லது முதல் சுற்று நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ தான் எனக்கு ஏழரை சனி வருதுன்னா அது முதல் சுற்று. இந்த முதல் சுற்றை என்ன சொல்லுவாங்கன்னா மங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. மங்கு சனி கண்டிப்பாக ஃபஸ்ட்டு சுற்று ஏழரை சனி வரும்போது அதோட ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் படிக்கிற குழந்தைகளாக இருந்தால் படிப்பு படிக்கிற குழந்தைகள் இருக்கும்போது அது வரும், படிப்பு கெடும். சிலருக்கு வந்து ஏழரை சனி அந்த இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தி மூணு இப்படியெல்லாம் வரும். அப்போது வேலைக்கு போகிற காலத்தில் வரும். சிலருக்கு பிறந்த உடனே குழந்தைகள்ல வரும். ஹெல்த் பாதிக்கிறது, படிப்பு கெடுறது, அவமானம் வர்றது, இந்த லவ் பண்ணி பிரச்சனை ஆகிறது, பள்ளிக்கூடம் சரியாக போகாமல் வாத்தியாருக்கு மத்தியில் கெட்ட பேர் வாங்குறது, பெற்றவர்களுக்கு சொல் பேச்சு கேட்காம படிக்க மாட்டேன்னு சொல்லி ஸ்கூலை விட்டு நின்றுறது, எங்காவது போய் கீழே விழுந்து அடிபடுறது, தாய் தந்தையரை பிரிஞ்சு ஹாஸ்டல்ல இருக்கிறது, வெளிநாடு போயிடுறது, ஊர் விட்டே வெளியில போறது, பாட்டி வீட்டில் தங்குறது, படிப்புல சில குறைபாடுகளோட வாழ்றது, ஹெல்த்தில் குறைபாடுகளோட வாழ்றது. சிலருக்கு ஆயுள் பாவம் சரியில்லைன்னா தேவையில்லாத மரண அவஸ்தைகள் வர்றது, இப்படி எல்லாம் கூட ஏதாவது வந்துடும். அதுக்கு பேர் மங்கு சனின்னு பேர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏழரையை சந்திக்கிறீங்க அப்படின்னா அதோட தாக்கங்கள் வீரியமாக ஃபோர்ஸாக தான் இருக்கும். அந்த ஃபோர்ஸ் வந்து தொந்தரவு பண்ணிட்டு தான் போகும். அப்போ நடக்கிற தசா புத்திகள் உங்கள் லக்னப்படி நல்ல தசை நல்ல புத்தி இல்லைன்னா தொந்தரவுகளும் சோதனைகளும் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போய் ஆகணும், சந்திச்சு தான் ஆகணும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுக்கு சில இறை பரிகாரங்கள் இருக்கு, நம்ம எப்படி வாழணுங்கிறது இருக்கு. இப்போ இது இப்போ இந்த காலகட்டத்தில் தந்தையார் தாய் தந்தையர் வந்து இவங்களுக்கு சரியான கைடன்ஸ் கொடுக்கணும். ஹாஸ்டலில் போடுறது, சுய ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்குற பள்ளியில் சேர்த்துறது, காலையில் நேரத்துலேயே எந்திரிச்சு படிக்க வச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்கூலில் சேர்த்து விடுறது, இந்த மாதிரியான வேலைகளையெல்லாம் பெற்றவங்க முன்னின்று செய்யணும். இல்லை டியூஷன் சாயங்காலமான ஒரு மூணு மணி நேரம் போய் படிக்கிறாரு அப்படின்னா அந்த மாதிரி போட்டுறது, இல்லை ஹோம் டியூஷன் கொண்டு வந்து ப அவங்க சொல்லி கொடுக்க வச்சு அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. இவங்களுக்கு தனிமையாக விடுறதுக்கு நீங்கள் விடவே கூடாது, கண்காணிச்சுக்கணும், வாட்ச் பண்ணிக்கணும். ஒரு எட்டு வயசுக்குள்ளே கா முதல்ல பிறந்த எட்டு வயசுக்குள்ளே வருதுன்னா அவங்களுக்கு அடிபடாமல் பார்த்துக்கணும், ஹெல்த் நல்லா பார்த்துக்கணும், தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த முதல் சுற்று ஏழரை சனி வரும்போது அந்த ஜாதகரை மட்டும் இல்லை, கண்டிப்பாக பெத்தவங்களையும் சில காலம் கசக்கி எடுத்துட்டு தான் விடும். ஏன்னா சனி வந்து கர்ம பலன்களுக்கு ஏற்ப, கர்ம காரியத்திற்கு ஏற்ப, நம்ம செய்த செயல்களுக்கு ஏற்ப தண்டனைகளை கொடுப்பதாக ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அப்போ அது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நம்ம அகப்பட நேரிடுகிறது என்றால் அது முதல் சுற்று மங்கு சனின்னு சொல்லுவாங்க. மங்குன்னா மங்கிறது, நம்மளுடைய புகழ், நம்மளுடைய வளர்ச்சி, நம்மளுடைய ஸ்டேட்டஸ் வந்து அப்படியே டவுன் ஆகிறது. அந்த காலகட்டத்தில் நம்ம விழிப்புணர்வோடு இருந்து நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போகும்போது நிச்சயமாக தவறு நடக்காது. இது மங்கு சனி முதல் சுற்று. சரி, இரண்டாவது சுற்று அப்படின்னா உங்களுக்கு முதல் சுற்று அந்த ஏழரையை நீங்கள் சந்திச்சு இரண்டாவதா மறுபடியும் சந்திக்க போற சுற்று இரண்டாவது சுற்று, அதுக்கு பேரு பொங்கு சனின்னு பேர். அப்போ முதல் சுற்றை விட இரண்டாவது சுற்று வீரியமா இருக்குமா சார்னா அப்படி இல்லை. பொங்கு சனியில அவருடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நல்லதையும் செய்ய கடமைப்பட்டவர் சனீஸ்வரன். ஆனா எந்த சனியா இருந்தாலும் நம்ம அமைதியா இருக்கணும், நிதானமா இருக்கணும், புத்தி குழம்பாம, சுய ஒழுக்கத்தோட, பேராசைப்படாம, உடல் ஆரோக்கியத்தோட நம்மளை நம்ம பார்த்துக்கணும். இந்த இரண்டாவது சுற்று மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ள வரும். சிலருக்கு நாற்பத்தஞ்சுல கூட வரும் இரண்டாவது சுற்று, சிலருக்கு ஐம்பதுல கூட வரும். அந்த இரண்டாவது சுற்று வரும்போது உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி சாதகமா இருந்ததுன்னா பெருசா பாதிக்காது, உங்களை வாழ்க்கையில உயர்த்திடும், வளர்ச்சி அடைவை. நடக்கிற தசாபுத்தி மோசம்னா இரண்டாவது சுற்று வந்து எனக்கு பொங்கு சனி தான் ஒன்றும் செய்யாதுன்னு முதலீடு பண்றது, அல்லது தவறா போறது, அல்லது ஹெல்த்தை பராமரிக்காம விடுறது, இதுல எல்லாம் ஜாக்கிரதையா இல்லைன்னா மரணம் வரைக்கும் கூட கூட்டு போய் விட்டுரும். அப்போ ஜாக்கிரதையா கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது விழிப்புணர்வு தான், விழிப்புணர்வுக்காக பேசுற பதிவு தான். அப்ப ஏழரை சனின்னு எல்லாம் பயந்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது சுத்துல கோடீஸ்வரன் ஆனவங்க, கோட்டை கொடி கட்டி வா ஆண்டவங்க, பெரிய உயரத்தை தொட்டவங்க, பெரிய பெரிய பதவிக்கு போனவங்க, பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவனவங்க, தொழிலில் ஜெயிச்சவங்க, வெளிநாடு போய் சம்பாதிச்சவங்க நிறைய இருக்காங்க. ஆனால் அந்த சனியோட தாக்கம் கண்டிப்பாக இல்லாமல் போகாது, ஒரு போராட்டத்தை கொடுத்தே தான் தீரும், எந்த சுத்துனாலும் சரி. அப்போ ரெண்டாவது சுத்துங்கும் போது கொஞ்சம் ஒரு இளகிய தன்மையோட வேலை செய்யும், டைட் இருக்காது, அந்த ஃபோர்ஸ் இருக்காது. அதுக்கு பேர் பொங்கு சனின்னு பேர். அப்போ பொங்கு சனினாலே ஓரளவுக்கு நல்லது செய்ய கடமைப்பட்டவர். மூணாவது சுற்று அடுத்தது மரணச்சனி. அறுபது வயசு, ஐம்பத்தஞ்சுக்கு மேலே, எழுபதுல இப்படியெல்லாம் வரும். இதுக்கு பேரு மரணச்சனின்னு சொல்லுவாங்க, மாரகச்சனின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மூணாவது சுத்து வந்தால் நான் செத்து போயிடுவேனா, நான் இருக்க மாட்டேனா, இந்த பூமியில எனக்கு ஆயுசு அவ்வளவுதானான்னு சிலர் பயந்துகிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை. இந்த மூன்றாவது சுற்றை கடந்து விட்டால் மீண்டும் ஒரு சுற்றை நீங்க சந்திக்கிறதுக்கு இருக்க மாட்டீங்க. மொத்தமே முப்பது முப்பது வருஷம், தொண்ணூறு வயசு முடிஞ்சு போயிடும்.
ஆயிரத்துல ஒரு அஞ்சு பேர் மூணாவது சுத்துக்கு மேல நாலாவது சுத்தை சந்திச்சா அதிசயம். அப்போ மூன்றாவது சுற்றோட அந்த ஏழரை முடியறதுனால அதுக்கு பேர், அதுக்கப்புறம் மரணம்ங்கிறதுனால அதுக்கு பேர் மரணச்சனின்னு பேர். மூணாவது சுற்று முடிஞ்ச உடனே மரணம்ங்கிற அர்த்தம் இல்லை. அந்த மரணச்சனிங்கிறது மூணாவது சுற்று வந்துட்டு போயிட்டா மறுபடியும் இன்னொரு சனியை நம்ம சந்திக்க மாட்டோம். நாலாவதாக ஒரு சுற்றை நாம் சந்திக்க போவது இல்லை. அதனால மரணச்சனி அந்த காலகட்டம் உங்க ஆரோக்கியத்துல நீங்க நூறு சதவீத கவனம் செலுத்தி ஆகணும். நல்ல மருத்துவம் பார்த்துக்கணும், உணவு பழக்க வழக்கம் கரெக்டாக வச்சுக்கணும், வாக்கிங் எக்ஸசைஸ் போய்க்கணும், தியானம் யோகா தவம்னு இருக்கணும், கோபப்படக்கூடாது, பொறாமப்படக்கூடாது, இந்த சொத்துக்காக தகராறு, அது தகராறு இது தகராறுன்னு நீங்கள் போராடி ஃபைட் பண்ணிட்டு இந்த மாதிரியெல்லாம் சில சூழல்கள் உங்களுக்கு வரலாம். கீழே கீழே விழுந்து கை கால் ஃப்ராக்சர் ஆகலாம், தப்பு நடக்கலாம், எது வேணாலும் வரும். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் விஆர்எஸ் டய சாரி ரிட்டையர்மெண்ட் டயத்தில் பிரச்சனை பண்ணலாம், உங்களுக்கு கெட்ட பேர் வரும், அவச்சொல் வரும், மன உளைச்சல் வரும். இத்தனையெல்லாம் அது கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். கவனமாக இருக்கணும். அதான் மரணச்சனி. அப்போ மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி, இதுதான் மொத்தம் மூணு சனியை தான் நீங்கள் சந்திக்க போறீங்க. ஸோ இதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி. இது பொது பலன். இனி உங்கள் ஜாதகத்தில் அந்த சனீஸ்வரன் யார் யார் மேலே டிராவல் பண்ணுறாரு, உங்களுக்கான தசாபுத்திகள் என்ன, உங்களுக்கு அது என்ன செய்ய வருது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தில் தான் நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். அப்படி அந்த சுய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணிட்டு ஒரு தெளிவுக்கும் முடிவுக்கும் வர முடியும். அப்படி இந்த பொங்கு சனி, மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி இது மூணுக்கும் தீர்வு இருக்கா? இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் சுற்று உங்களுக்கு சனீஸ்வரன் வர்றாரு அப்படின்னாலே முதல்ல ரெண்டு பரிகாரத்தை நீங்க ஆழமா எடுத்துடணும். ரெண்டு பரிகாரத்தை நீங்க ஆழமா எடுத்துடணும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சுற்று சனி வரும்போதே, முதல் சுற்று வரும்போதே ரெகுலரா ஆஞ்சநேயர் வழிபாடு எடுத்துக்கணும். ரெகுலரா ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை எடுத்துட்டு ரெண்டு நெய் விளக்கு போட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும். விளங்குளம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. விளங்குளம் சனீஸ்வரனுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஆலயம். சனீஸ்வரனுக்கு வந்து காகம் வாகனமாக கிடைச்ச இடம். சனீஸ்வரனுக்கு திருமணம் நடந்த ஸ்தலம். சனீஸ்வரனுக்கு தான் தனக்கு அந்த ஊனம் நீக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறது அந்த இடத்துக்கு உண்டான ஸ்பெஷல், அந்த கோயிலுடைய வரலாறு. அந்த இடத்துக்கு போய் நீங்கள் உங்கள் வயசு எவ்வளவோ அத்தனை விளக்கு போட்டு, நல்லெண்ணெய் விளக்கு போட்டு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணும்போது முதல் சுற்று சனியினால் ஏற்படக்கூடிய கொடு கெடு பலன்களை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். இது அந்த முதல் சுற்று சனிக்கு வந்து ஏழரை சனினா ஏழரை வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு சனிக்கிழமைக்கு நீங்கள் போயிட்டு வந்துடணும். போயிட்டு வஸ்திர தானம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற குருக்களுக்கு ஏதாவது கொடுத்துட்டு, மாற்றுத்திறனாளி யாராவது நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் அங்கே இருந்தாங்கன்னா பக்கத்தில் உதவி செஞ்சு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. எப்படி எப்படியுமே அந்த கோயில்கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்களை உதவிகளை நீங்கள் செய்யலாம். இது செய்யும்போது உங்களுக்கு பலம்.
இரண்டாவது சுற்று பொங்கு சனீஸ்வரன். இதுக்கு தலை சிறந்த ஸ்தலம். அடியே நான் ஏற்கனவே பேசி ஒரு நல்ல பீக்கில் இருக்கிற ஒரு கோயில் அப்படின்னா அந்த கோயிலுக்கு மக்கள் ஜனங்கள் கூட்டம் நட போயிட்டு இருந்து நல்லது வரங்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். அந்த சிவனுடைய ஆசீர்வாதத்திலும் சனீஸ்வரனுடைய ஆசீர்வாதத்திலும் அப்படியான ஒரு கோயில் தான் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரன். அந்த ஆலயத்துக்கு அதே மாதிரி சனிக்கிழமை போய் பத்தொம்போது நல்லெண்ணெய் விளக்கு இல்லைன்னா இருபத்தி ஒரு நல்லெண்ணெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு சிவனையும் பார்வதியும் அர்ச்சனை பண்ணிட்டு சனீஸ்வர பகவானுக்கு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தால் இந்த இரண்டாவது சுற்று ஏழரை சனி உங்களுக்கான தாக்கங்களை குறைக்கும். இந்த மூன்றாவது சுற்று ஏழரை சனி வரும் இல்லைங்களா, மரணச்சனின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கோவிலா திருப்புகழூர் அக்னிபுரீஸ்வரர், திருப்புகழூர்ல இருக்கிற அக்னிபுரீஸ்வரர், அங்கே போய் சிவனை கும்பிடணும். ரெண்டாவது திருநள்ளாறு போகணும். ரெண்டாவது திருநள்ளாறு மரணச்சனி மூணாவது சுற்றுல இருக்கிறவங்க ரெண்டாவது திருநள்ளாறு, அங்கே போய் பத்தொன்பது நல்லெண்ணெய் விளக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை. மூணாவதா திருவாரூர், மூணாவதா திருவாரூர் வந்து கும்பிடணும். சாயரட்சிக்கு கலந்துக்கணும். சனிக்கிழமைக்கு இது பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு திருப்புகழூர் அக்னிபுரீஸ்வரர், ரெண்டாவது திருநள்ளாறு சனீஸ்வரன், மூணாவது திருவாரூர்ல இருக்கிற தியாகராஜர். அங்கே வந்து ஈவினிங் அஞ்சு மணிக்கு நடக்கிற சாயரட்சியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடணும். இந்த மூணு கோயில் சனிக்கிழமை ஒரே நாள். இந்த மரணச்சனியில் இருக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் அற்புத தீர்வை தருகிறது. இது வந்து அனுபவத்தில் சொல்லி நிறைய பேர் நல்லா இருக்காங்க. ட்ரை பண்ணுங்க. மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனிக்கான விளக்கங்களை அறிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.